எப்பா எப்பா வெயிலப்பா, கண்ணுல மழைய காட்டப்பா, வெந்து தொலையுது உடம்பப்பா, சத்தியமா என்னால முடியலப்பா. ஓ, ஆ, அப்பப்பப்பப்பப்பப்பப்பப்பா. முடியல முடியல முடியலடா சாமி. இந்த வீட்டுக்காக வெயில்ல வேகிற வேர்வையில குளிக்கிறேன். ம், நம்ம தியாகமெல்லாம் எந்த வெள்ளை மண்டைக்காவது இல்ல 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 நம்ம தியாகமெல்லாம் எந்த மர மண்டைக்காவது புரியுதா பாரு.
ஏய், யார பாத்தடி வெள்ளை மண்டை மர மண்டைன்ற?
அட ஒன்னும் இல்ல மாமி, ஒன்ன போய் நான் வெள்ளை மண்டை மர மண்டைன்னுட்டு சொல்லுவேனா? ஏதோ வெயில்ல போயிட்டு வந்த வேதனையில ஏதோ உளறிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன மாமி, நான் பெத்து வச்சுக்கிறேனே ரெண்டு பிள்ளைங்கள, அத கூட தான் திட்டுவேன். நீ ஏன் மாமி எல்லாத்துலயும் வந்து வந்து மூக்க நுழைச்சிக்கிற?
அது கிடக்கட்டும். ஒரு நல்ல நாள்ல, ஒரு விசேஷ நாள்ல கூட வீட்டுக்கு இப்படி மொத்தமா காய்கறிகளை வாங்கிட்டு வந்து நீ போட்டதே கிடையாது. இன்னைக்கு என்ன, என்னைக்கும் இல்லாத திருநாள ஒரு கட்டை பை நிறைய இவ்வளவு காய்கறிவு.
அதுவா மாமி, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்கள விருந்துக்கு கூட்டுக்கிற மாமி. விருந்துக்கு வரவங்களுக்கு நல்ல வாய்க்கு ருசி ஆக்கி போட வேணாம், அதுக்குதான் மாமி மொத்தமா போய் கொஞ்சம் காய்கறிகளை வாங்கிக்கிட்டு வந்தேன்.
அது யாருடி ஓ லட்சணமெல்லாம் தெரிஞ்சு ஓ கையால விருந்து சாப்பிட வரவங்க?
மாமி சும்மா லட்சண கிச்சனை நல்லா பேசாத. ஏன் ஏன் லட்சணத்துக்கு என்ன குறைச்சலாம்? ஏன் லட்சணம் தெரியாம தான் உன் பிள்ளையில இருந்து என் பிள்ளைங்கள இருந்து நீ வரைக்கும் என் கையால சாப்பிட்டு நிக்கிறீங்களா?
உன் கையால நல்லா சாப்பிட்டுக்குன்னு இருக்கிறேன் பாரு. பாதி நாள் ஓசி குழம்பு, மீதி நாள் நான் வைக்கிற குழம்பு. என்னைக்காவது தோணி தொலைங்க நீ வைக்கிறத சாப்பிட்டுட்டு வேற வழி இல்லாம மூடிக்கின்னு உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன அசிங்கப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு மாமி. இருக்கட்டும் இருக்கட்டும், இப்ப உன் கூட சண்டை போடுற நிலைமையில நான் இல்ல. சண்டை போடுற நேரம் வரும்போது போடுறேன்.
போடு போடு. அதுக்கு முன்னாடி யாரோ விருந்துக்கு வராங்கன்னு சொன்னியே, யாரடி அது?
அது இப்போதைக்கு சர்ப்ரைஸ் மாமி, சர்ப்ரைஸ். அதெல்லாம் சொல்ல முடியாது, நாளைக்கு பாத்துக்கலாம்.
சப்பு ரைஸோ கப்பு ரைஸோ என்னத்தையாவது பண்ணித்தோல.
சரி மாமி, இந்த பைய தூக்கி உள்ள வை. நான் போய் மறிக்கொழுந்த அக்கா வீட்டு வாசல்ல நல்லா காத்து வரும், அந்த மரத்தடியில கொஞ்ச நேரம் உட்காந்து காத்து வாங்கிட்டு வரேன். நான் காற்று வாங்க போறேன், ஒரு கவிதை வாங்கி வருவேன்.
காத்து வாங்க போற இடத்துல கவிதையா வாங்கின்னு வருவ? பொடி கழுத, வரும்போது நாலு சண்டையை தனடி வாங்கிக்கிட்டு வருவ.
எங்கக்கா என் மாமியார் மனசு மாறுது. அது மனசுல இப்பதான் பதினாறு வயது நிலை ஸ்ரீதேவின்னு நினப்பு. செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே அப்படின்னுட்டு பாட்டா பாடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்குதுக்கா. எங்களெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டுது. அந்த வீட்டுல சண்டையே நடக்காம ஒரே சப்புன்னு இருக்குது மாலா, கடுப்பாவுதுரி.
நீங்க ரெண்டு பேரும் வம்பு இழுத்து மாடி. உன் மாமியாரு வாய திறக்க மாட்டுது.
அட ஆமாண்டின்ற, வீட்டுல இருப்பே பிடிக்க மாட்டுதுரி. நந்தினி ஏதோ வீட்டுல இருந்து வேலை பாக்குறல, அதுல ஏதோ வேலை இருக்குதான் அவ பாத்துக்கிட்டு இருக்கிறா. அதான் நான் கிளம்பி இந்த பக்கம் வந்துட்டேன்.
சரி விடாடி சின்ன பொண்ணு, மாமியார் சண்டை இல்லாத வீடுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கு.
ஏக்கா, மாமியார் மருமக சண்டை போட்டு போட்டு சலிச்சு போன வீடுக்கா அது. இப்ப சண்டை இல்லாம வீடு வீடாவா இருக்கு, சுடுகாடு மாதிரி இருக்குதுக்கா.
அடி பாவி, ஊர் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னென்னத்துக்கோ கவலைப்படுறாங்க. இந்த சின்ன பொண்ணுக்கும் நந்தினிக்கும் எதுல வந்துக்குது பாரு கவலை.
ஆமா கலா, ஏன் கவலை எனக்கு. இந்த உஜால மண்டை வேற என் மாமியார் மனசை மாத்துறதுக்கு ஏதோ மைய செஞ்சு வாங்கின்னு வரேன், மருந்து செஞ்சு வாங்கின்னு வரேன்னு சொன்னா. ஆனா இப்ப அவளுக்கு அவ தங்கச்சி பிரச்சனை, என் மாமியார் பிரச்சனையும் அப்படியே கடப்புல போட்டுட்டா.
ஆமாடி சின்ன பொண்ணு, நான் கூட நேத்து தாண்டி கேள்விப்பட்டேன். முனியம்மா தான் சொன்னா, கலாவுடைய அண்ணன் பையன் அவன் பொண்டாட்டி தமன்னாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போவாத இங்கே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறானாமே. இங்க பாருக்கா, சும்மா வார்த்தைக்கு வார்த்தைக்கு என் அண்ணன் பையன் என் அண்ணன் பையன் சொல்லாத. என் அண்ணன் பையன் நல்லவனா தான் இருந்தான். அந்த தமன்னாவை கட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் என்னவோ ஆயிட்டுக்கிறான். அந்த குடும்பத்தோட ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம்னு சொல்லிட்டு வெட்டி விட்டுட்டு வந்துட்டேன். ஏதாவது பேச்சுவார்த்தை இருந்திருந்தா கூட என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு நானாவது அனுப்பி விட்டு இருப்பேன். ம், என்ன பண்றது, ஒரு அத்தைக்காரியா இருந்து இப்படி பேசுறதெல்லாம் கேட்கும்போது மனசு பொறுக்கதான் மாறுது. ஏய் கலா, நீ ஒண்ணு தப்பா எடுத்துக்காதடி. நான் ஒண்ணு ஒண்ணு சொல்லலடி. அந்த ஓவிய பிள்ளை கஷ்டப்படுதுன்னு கேள்விப்பட்டதால மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுடி. எனக்கு தான்க்கா கஷ்டமா இருக்குது. அதுக்கு தான் முனியம்மா ஏதோ ஐடியாவெல்லாம் வச்சிருக்கிறாளாமே, அந்த தமன்னாவை விருந்துக்கு கூப்பிட போறாளாமே, என்ன பண்றான்னு பாப்போம். எப்பா எப்பா வெயிலப்பா, கண்ணுல மழைய காட்டப்பா, வெந்து தொலையுது உடம்பப்பா, என்னால சத்தியமா முடியலப்பா. ஏ முனியம்மா, இப்பதானடி கட்டப்பையில காய்கறி எல்லாம் தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போன, தொப்பரையே நனைஞ்சுக்கிட்டு வர போன வேர்வையில போய் பைய கீய வச்சுட்டு குளிச்சு கிழிச்சு முடிச்சிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு கேட்டு தூங்க வேண்டானடி. குளிக்கிறதா என்னக்கா நீ? கொஞ்சம் காத்து வாங்கினா இந்த கச கசப்பெல்லாம் போயிட போகுது. அதை விட்டுட்டு போய் குளின்ற, குளிக்கிறதுன்னு சாதாரண விஷயமாக்கா?
குளிக்கிறது சாதாரண விஷயம் தானடி, அதுக்கே நீ ஷாக் ஆவற?
அடி போடி போடி கோரு கட்டவளே, வெயில்ல தண்ணி எல்லாம் இல்லாம ஆறு வத்தி போய் கிடக்குது, குளம் வத்தி போய் கிடக்குது, ஏரி வத்தி போய் கிடக்குது, விவசாய நிலமெல்லாம் வத்தி போய் கிடக்குது. உங்க கண்ணீரை கூட வீணாக்குங்க, ஆனா தண்ணீரை வீணாக்காதீங்கன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தலைவரெல்லாம் தலைப்பாட அடிச்சுக்கிறாங்க.
இப்படி தண்ணி பத்தாக்குறையால தமிழ்நாடு தலை விரிச்சு ஆடுது. இதுல என்ன போய் குளிச்சு தண்ணியை வீணாக்க சொல்ற கனி? ஏண்டி உன்னை குளிக்க சொன்னது ஒரு குத்தமாடி, அதுக்கு போய் தலைவர்களெல்லாம் வம்பு கிழக்கிற? பின்ன தினமும் ரெண்டு பக்கெட்டு தண்ணியும் மூணு பக்கெட்டு தண்ணியும் வச்சு குளிக்கிறோம். தினமும் குளிச்சு, நாளெல்லாம் குளிச்சு, வாரமெல்லாம் குளிச்சு, மாசமெல்லாம் குளிச்சு, வருஷமெல்லாம் குளிச்சா ஒரு வருஷத்துக்கு எத்தனை பக்கெட்டு தண்ணி வீணாகும்? நான் ஒருத்தியே அவ்வளோ தண்ணியை வீணாக்குனா ஒவ்வொருத்தவரும் எவ்வளோ தண்ணியை வீணாக்குவாங்க. அப்புறம் ஆறு எப்படி ரொம்ப, குளம் எப்படி ரொம்ப, குட்டை எப்படி ரொம்ப, ஏரி எப்படி ரொம்ப, விவசாயம் எப்படி செழிக்கும், நம்ம நாடு எப்படி கொழிக்கும்?
அடி பைத்தியம்.
இப்படி குளிக்கிறதுக்கெல்லாம் காரணம் சொன்ன மகராசி இந்த உலகத்திலேயே இந்த மகராசியா தான் இருப்பா. ஏய் முனியம்மா, நீ இந்த குளிர் நாள்ல மழை நாள்ல தான் இப்படி எல்லாம் ஏதாவது கதை சொல்லுவ. இந்த அடிக்கிற வெயில்ல கூட மாடி குளிக்க மாட்ட. அட போக்கா, அதுக்காக நான் என்னவோ சுத்தமா குளிக்காத பாண்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க. அஞ்சு நாளைக்கு ஒரு நாளோ வாரத்துக்கு ஒரு நாளோ மறக்காம கண்டிப்பா சோப்பு போட்டு சொரிஞ்சு சொரிஞ்சு குளிச்சிருவாங்க. அன்னைக்கு சொரியிற சொரியில ஒரு வாரத்தை அழுக்கு மொத்தமா ஓடி போயிடுங்கக்கா.
வேக் சிக், என்ன கருமண்டி மாலா இது?
கருமம் மட்டுமா? இவ கூட வாழறவ புருஷ நிலைமை ரொம்ப சிரமண்டி.
ஆமாண்டி, ரொம்ப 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 சிரமண்டி.
ஐயா ஏ முனியம்மா, தினமும் குளிக்காம உனக்கு ஒரு மாதிரியா இருக்காதடி உடம்பெல்லாம். எனக்கு ஏன்டி ஒரு மாதிரியா இருக்க போது உடம்பெல்லாம்? இந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் படிக்கும் போது தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெரும் குற்றம் அப்படின்னுட்டு சொல்லி கொடுத்திருப்பாங்களே, படிச்சதில்ல? அந்த மாதிரி தாண்டி எனக்கும் தினமும் குளிச்சா என்னவோ ஒரு குத்தம் பண்ண மாதிரி பாவம் பண்ண மாதிரி இருக்குண்டி. என் ஒருத்தியால நாட்டுக்கு எவ்வளவு தண்ணி மிச்சமாகுது எனக்கு மட்டும் தாண்டி தெரியாதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது?
அட கன்றாவியே, குளிக்கிறதுக்கு இப்படி ஒரு விளக்கம் சொன்ன விளக்கு மாற இப்பதாண்டி அம்மா பாக்குறேன்.
சரி சரி, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து நீட்டு அப்படியே வாயை பொளந்துகிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு இதை விட ஒரு பெரிய பஞ்சாயத்து நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அத தாண்டி முனியம்மா, நானும் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு அப்படி என்ன தடி பண்ண போற? பண்ண போற இல்லடி, பண்ண போறோம். ஏய் மாலா, நாளைக்கு நீ தாண்டி ரொம்ப முக்கியமானவ. நானா? ஆமாடி, நீதான். நாளைக்கு நீ போட போற போடல
போட போற போடல அந்த தமனா துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடணுமாடி.
ஓடலாம் கூடாது, இங்கேயே உட்காரணும். உட்காரணுமா?
உட்காரணுமா?
ஏய், அவளை உட்கார வைக்கணும்னு சொன்னா ஓகே, நீங்க ஏன் நிக்கிறீங்க? இங்க பாருடிக்கலா, நான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன். என் திட்டம் நல்லபடியா நிறைவேறுச்சுன்னா அங்க ஓவியாவும் நிம்மதியா குடும்பம் பண்ணுவா, உன் அண்ணன் பையனும் கௌரவமா குடும்பம் பண்ணுவான். அதுக்கு நீங்க எல்லாரும் தடை இல்லாம எனக்கு ஒத்துழைக்கணும். என்ன சொல்றீங்க?
அதுக்கு என்ன, செஞ்சிடுவோம்.
செஞ்சிடுவோம். செஞ்சிடுவோம்.